ஒரு மீன் ஒரு விலையா?
இது ஒரு நாளைக்கு ஒரு விலையில போகும்.
பாருங்க நண்டு. அண்ணா, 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 ஐயா ஊர் பேசுறீங்க. உடன் மீன் பாருங்க, ரத்தத்தை பாருங்க, அப்படி என்ன? ரத்தத்தை பாருங்க. சின்ன. ஓ, பாத்தீங்க சொன்னா இங்க பாருங்க. இந்த இறைவனிப்பா அப்படி இருக்கு.
காத்துக்கடல் கூட என்ன சேதம் கூட.
ஓ, மீனும் பிக்கும் என்ன? வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேரை சொல்லுங்க.
மதன்.
மதன். எப்படி போகலாம்? ஏன்னா ஃபுல்லா க்ளீன் பண்றீங்க, ஓவரா க்ளீன் பண்றேன். இப்போ குறைவா?
இப்போ குறைவு. அதோட களவுகள் மிதமிஞ்சி நடக்கின்றது.
பீச் ரோட்டாம் இது. பாருங்க, எம்ஜிஆர் இது வச்சிருக்கணும். வாங்க, உள்ளே கொண்டு காட்டுறேன். ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? இன்னும் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பது எனக்கு நல்ல மகிழ்ச்சி மக்களே. என்னென்னு சொன்னால், நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், பாசையூர் அந்தோனியார் கோயிலில் நிற்கிறேன் பாருங்க. அங்கான் இப்போ நிற்கிறேன், அங்கான் வந்திருக்கிறேன். ஏன் வந்தேனான்னு சொன்னால், எனக்கு வந்து இந்த கமெண்ட்ஸில் வந்து என்ன சப்ஸ்கிரைபர் வந்து போட்டிருந்தார், அந்தோனியார் கோயிலை நீங்கள் வீடியோ எடுத்து போட முடியுமான்னு சொல்லி பாசையூர் அந்தோனியாரில். அவருக்காக தான் வந்தேன் நான், மற்ற உங்களுக்காக தான் வந்தேன் நான். நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் மக்களே. மற்றது மக்கள் சரியான வெயில் இன்றைய பாருங்க, செம வெயில் நல்லா இருக்குது. ஆனால் நல்ல வேர்த்து கொட்டிக்கொண்டே இருக்குது. ஓகே மக்களே, வீடியோ போக்கு முதல் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி போட்டு வீடியோக்குள்ளே போனீங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இதுதான் பாசையூர் அந்தோனியார் கோயில். பாருங்க, பாருங்க, இஞ்சால எல்லாம் அங்கே ஒரு கிரவுண்ட்ஸ் இருக்குது, இங்கே வீடு எல்லாம் இருக்குது பாருங்க. சுற்றி என்ன அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா கோயில். வாங்க உள்ளே கொண்டு காட்டுறேன். பாசையூர் அந்தோனியார் கோயில் பாருங்க மக்களே, இன்னும் வடிவாக இருக்குது பாருங்க இந்த இடத்துல. அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது உங்களுக்கு. என்னென்னு சொன்னால், இங்கே நீங்கள் இதுக்குள்ளே யாராவது இருக்கிறீங்க, பாசையூர் அந்தோனியார் கோயில் பக்கத்தில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க இருந்தால் கமெண்ட்ஸ் போட்டுவிடுங்க மறக்காமல். அப்புக்குட்டி பிச்சுமணி ஆக்கள் நிற்கணும் பாருங்க. நிறைய படம் ஏதோ எடுக்க போய் நான் வந்து நிற்கணும். அவரோட சந்திச்சு காய்ச்சினா இவர் பிஸியாக நிற்கணும், படம் எடுத்து நிற்கணும், ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
பெரிய கோயில் பார்த்தீங்களா? ஆ, பெரிய கோயில் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, பெரிய சுரம் வச்சிருக்கு. இதுக்கெல்லாம் மொழி கொடுத்துறாரு. கோயிலெல்லாம் கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். பார்த்தீங்களா அந்தோனியார் கோயிலை? இதில் வரும்போது ஷூட்டிங் நடந்துட்டு, அப்புக்குட்டி, பிச்சுமணி, விமல்ராஜன் சார் படம் கொண்டு எடுத்துட்டு இருக்கோம். ஷூட்டிங்கில் பிஸியாக நிற்கிறேன், வேறு கதைக்கலாம் போச்சு. அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்படி இங்கால வேறு கடையில் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, அங்கே போக போகிறோம். ஆமாம், பார்த்தீங்களா பெரிய கோயில். பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நிற்கிறோம். இங்கால கடல் சைடு இருக்குது, அதை உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் இன்றைக்கு வீடியோ. நீங்கள் அதையும் பார்க்கலாம் வீடியோவில். இது ஃபுல்லாக பாச ஊர் தானே என்ன? இதெல்லாம் ஃபுல்லாக பாச ஊர் தான். அதை நீங்கள் பார்க்கலாம். வாங்க, அப்படியே வீடியோ தொடரும் மக்களே, பார்த்து கொண்டே இருங்க. பார்த்தீங்களா அங்கே கடற்கரை. இதில் வந்து எம்ஜிஆர் சிலை வச்சிருக்கீங்க பாருங்க, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இதுல எல்லாம் இங்கே கூடுதலாக சுருவங்கள் வச்சிருக்கணும், அந்தோனியார் சுருவங்கள் கூட. பாருங்க, இதுலேயும் இருக்குது. அப்படியே போவோம் வாங்க. பாருங்க, இதுலேயும் சுருவங்கள் இருக்குது பாருங்க. கூடுதலாக இங்கே எல்லா ரோட்டு வழியும் சுருவங்கள்லாம் கூட இருக்குது பாருங்க. அப்படியே வந்தோம்டா இந்த ரோட்டுக்கு என்ன பேர் என்ன தெரியல, ரோட்டு இந்த பேர் தெரியல. அப்படியே வாங்க, எம்ஜிஆர் பீச் ரோட்டாம் இது. பாருங்க, எம்ஜிஆர் இது வச்சிருக்கணும் பார்த்தீங்களா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உழைப்போம் உயர்வோம் தரும். பாருங்க, எம்ஜிஆர் சிலுவன் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? எம்ஜிஆர் ரசிகர்கள்.
இங்கே சிறுவத்தையும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இங்கெல்லாம் ஃபுல்லாக கடல் தான். மீன் மீன் பிடிக்கிற வேலை நிற்கிறோம் பாருங்க. விலையில எல்லாம் சிக்கெடுத்து நிற்கிறோம். விலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்ம பாருங்க. நைட்டுக்கு போகிறதுக்கு பாருங்க எல்லாம் பாருங்க. என்னென்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் இதில் ஊர் மக்களை இந்த ஊரை பற்றி நான் கேட்டு தெரிஞ்சோல ஆகுறது அவ்வளோ இருக்குது. அப்புறம் அதை கேட்டு பார்ப்போம். இல்லை நிறைய பேர் நிற்கிறோம், கதைப்போம் என்ன மாதிரி வாங்க அப்படி அதை பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் இதில் ஒரு அந்நியர் இருக்கிற அவரை கேட்போம் என்ன மாதிரி தொழில் போகுது, எப்படி போகுது சொல்லுங்க. தொழில் வாய்ப்புகள் பற்றி.
தொழிலெல்லாம் மிக சரியான குறைவு.
இப்போ குறைவா?
இப்போ குறைவு. அதோட களவுகள் மித மிஞ்சி நடக்கின்றது.
ஆ
களவுகள் நாங்கள் காலம் 6 மணிக்கு போயிட்டு 8 மணிக்கு வந்துடுவோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் போக மாட்டோம். ஏனைய தொழிலாளிகள், அதாவது எங்களோட ஊரை தவிர வேறு கரையோர பகுதிகளில் முடிச்சு நாங்களும் போய் அட்டைக்கண்டு போய் மீன் பிடிக்கிறதும், இரவில் அட்டைக்கண்டு போய் பிடிக்கிறதும், பைப்புகளை பிடுங்குறதும் வந்து மித மிஞ்சின களவுகள்.
ஆ ஆ
எங்களோட தொழிலில் மித மிஞ்ச இழப்புகள் எங்களுக்கு.
ஆ
இது வந்து இப்போ என்று இல்லை, எங்களோட அப்பாட அப்பாட காலத்தில் இது ஒன்று. ஆனால் மீன் வந்து ஒரிஜினல் மீன். எங்களோட அந்த வலை படுப்பு மீன் ரெண்டு இல்லை, நல்ல ஒரிஜினல்.
நல்ல மீன் என்ன?
எங்கள்கிட்ட புற மக்கள் எங்கள் புறத்தியூர்லேருந்து எத்தனையோ மைலுக்கங்காலேருந்து எங்களோட பாசியூருக்கு வாருது.
ஆ ஆ
பழுதா போனால் மீன் இங்கே விற்றால் பயனடிப்பாங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக. ஆ பயனடிப்பாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும்.
பைசா மீன் குடும்பம் குடும்பமாக தனியாக இங்கே வந்து இந்த கிராமத்துக்கு வந்து போகிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல பாதுகாப்பு, நல்ல மரியாதை கொடுப்பாங்க.
ஆ
அப்படியான இடம் உண்டு.
இங்கே வந்து ஆட்கள் வாங்கிட்டு போயிடணும். தொழிலாளர் பிஸ்னஸ்காரர் வந்து
புறத்தியூராக்கள் வந்து இங்கே வந்து கூறி எடுத்துன்னு போய் 3 நாள் 4 நாளைக்கு இப்போ வச்சு இப்படி செய்யக்கூடிய மீன்களை லாபம் கூடாது வாங்கி எடுக்கிறது.
அவங்க எடுத்து கொண்டு போகணும். ஆ ஆ இங்கே இருந்தால் நாங்கள் விரும்புகிற பக்கமெல்லாம் வேறு மாதிரி யாழ்ப்பாணம்.
இங்கே தான் மாறுது.
ஆ
இங்கே மீனை வாங்கி போட்டு அப்புறம் திருப்பி நேரம்னு சொன்னால் வந்து வாங்கினா அது ஒரு பைசான மீன், நல்ல ஒரு இதான மீன்.
ஓ ஓ
எந்த வெளிநாட்டிலேருந்து எவர் வந்தாலும் இங்கே வந்து இந்த மீனை வாங்குறது என்றால் குருநாதர்களெல்லாம் பலப்படுப்பு அது குறைவு.
மற்றது வந்து இங்கே கருவாடெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கருவாடு குறைவு.
குறைவா?
கருவாடு போடுற மீன் குறைவு. கருவாடு ஒரு சில பேர் போடுறாங்க,
ஆ நீங்கள் அப்படி ஒன்றும் போகிறீங்களா?
நாங்கள் பேசாத ஒரு சில பேர் போடுறாங்க. குருநகர் பக்கம்தான் அந்த கருவாடு இந்த துறையில் குருநகர் பக்கம் அந்த காலத்துலேயும் கருவாட்டுக்கான இடம் ஒன்று இருக்குது.
ஓ
எங்கிறதே கருவாடு மிக குறைவு போடுறது.
மற்றது வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் போவீங்களா தொழிலுக்கு? இல்லை
ஒவ்வொரு நாளும் போவோம். ஞாயிற்றுக்கிழமை முந்தி ஆரம்ப கால அந்த அப்பா அப்பா மொழியே தொழில் மறைச்சிருந்தது. அப்புறம் இந்த கிளம்பு வருவோம். அப்படி சரியான
சில சில நேரத்தில் மீனும் பிடிபடாது என்ன?
ஒன்றும் படாது. என்ன பெப்பை பிடிங்கிறதும் அதெல்லாம் அப்படி முந்தின நாள் கூட எனக்கு 5 பெப்பு இல்லை.
ஆ ஆ
5 பெப்பை ஒரு பெப்பை 4500 ரூபா கணக்கு போடுவோம்.
ஆ
அது இப்போ நாங்கள் சேகரிக்கிறது
மிச்சம் பிடிக்கிற கொஞ்சம் லாபம் வர்றது கஷ்டம் தானே?
அப்படி இருந்து சரியான செய்தாங்க. சரியா அப்படித்தான் இப்போ நாங்கள் செய்யறோம்.
ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வந்தாலே போதும் மாதிரி இருக்கீங்களா?
முன்னொரு காலத்தில் களவு இல்லாத காலத்தில் நான் தொலைச்சது மீன் பட்டது.
ஓ
இப்போ எல்லா இன மக்களும் தொலைச்சியை வலிக்கிட்டா.
ஓ அது கொஞ்சம் கஷ்டம் தான்.
அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சேர்ந்து தொடிச்சு அப்படிக்கிட்டு ஆட்டி நானும் எங்களை
நீங்கள் தனியாக தான் செய்கிறீங்களோ? ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஈஸியாக இருக்கும் என்ன?
உதவிக்காக தொழில் முழுக்க புறம் போகிறோம் தான்.
உதவி. ஆ சரி சரி.
ஆனால் உதவிக்காக சேர்ந்து செய்கிறோம். அப்படி தான் கூட செய்வா எல்லாரும். ஆளுக்கு ஒரு ஆள் உதவி வரும். இல்லை சௌரம் கூட செய்வா. அப்படி இப்போ சௌரம் கூட செய்யலாம் கூட என்ன எல்லாரும் வெளியில் போய் அப்படி இப்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்படி அப்படி போகணும்ல.
எல்லாம் வெளிநாட்டு போட்டினோம்.
அதில் தொழில் அப்படியே போய்க்கணும்.
கொஞ்சம் தொழில். இந்த இடத்துக்கு என்ன பேர்?
பாசியூர் இது பீச் ரோடு, Pasiyur beach road இது.
வாசு பீச், பீச் சைட்டா? ஆ, beach road, பீச் ரோடு என்ன?
இதில் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கிறது ஆபரில் இருப்பாங்க.
நிறைய நிறைய போட்டுகள்லாம் நிற்கிறோம். எல்லாம் உங்களோட தொழிலாளர் போட்டுகள் தானே?
அந்த முழுக்க முழுக்க எங்களோட தொழிலாளர் போட்டுகள் இதெல்லாம் கட்டலாம்.
ஆ ஆ ஆ, கட்டலாம்.
இந்த ஹார்பர் அணைக்குள் கட்டலாம். எங்களுக்கு சங்கங்கள் இருக்குது, அதை கட்டுப்பாடு அப்படியானது.
நீங்கள் அதுக்கு வரி கட்டணும் என்ன?
ஓ, சங்கத்துக்கு நாங்கள் சங்கத்துக்கு மாதம் மாதம் காசு கட்டுறது.
ஆ, காசு கட்டணும்.
ஓ, சங்கம் வளர்ச்சிக்கு அவ அந்த காசு எடுத்து எங்களை மக்களை திருப்பி அதை பிரயோசப்படுத்துவா. ஓ, அப்படி செய்யறது நல்ல அதிகங்களை பயன்படுத்துவா.
அப்போ காலையில் தொழில் போட்டு பின்னேரம் நீங்கள் பொழுதுபோக்கு இதில் அந்த இந்த உங்கள் வேலையில எல்லாம்
வந்து புறதார்கள் இல்லாதபடி அடுத்தவர்கள் ஓ நிறைய நிறைய இருக்குது.
ஒரு பொழுதுபோக்கெல்லாம் இருக்கும்.
அந்த
முந்தி பாசையூர் பாடு மீன் டீம் இங்கே இருக்கு. அது எங்கே இருக்கு?
அந்த பாடிங்க வந்து குருநாதர்.
குருநார் என்ன?
இது ஆண்டனிஸ் சொல்லி.
உங்களுடைய டீம் என்ன டீம்? ஆ, முந்தி பாடு மீன் எல்லாம் வந்து உரும்புறாக்கலாம் விளையாடுறோம்.
நாங்கள் எங்களுக்கு இப்போ 65 வயசு.
நீங்கள் முந்தி விளையாடுனீங்களா?
ஓ, இப்பயும் விளையாடிக்கணும். இப்போ ஒவ்வொரு டீம் வச்சு.
அதான் உடம்பு டைட்டாக வச்சுக்கிங்க என்ன
ஓ ஓ
சிரிக்கிறீங்க என்ன? எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 5 பேர், 5 பிள்ளைகள் எனக்கு.
5 பேரா? சரி, சந்தோஷம் போட்டி வந்ததுக்கு. அங்கே வண்ணாக்களை மெட்டாக்களையும் கேட்டுப்போம்.
ஓ, சந்தோஷம்.
என்ன சொல்லி பார்ப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாரும் எங்களும் எல்லாத்தையும் அறியும்.
சரி, நன்றி நன்றி நன்றி. okay Okay.
Okay, thank you.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். மதன்.
முதல் என்ன மாதிரி நீங்களும் தொழில் செய்கிறீங்களோ? எப்படி போகுது தொழில்?
கடத்தொழில் தொழிலமைய சவுத்.
நல்லா போகுது.
தொழில்கள் வந்து இப்போதைய காலத்தில் இந்த ஊரில் தொழில் செய்து முன்னேற இயலாது, கஷ்டமாக இருக்குது.
முன்னேற லாஸ் என்ன
பல பேர் என்ன மாதிரின்னு சொன்னால் இப்போதைய தொழில்களை விட்டுட்டு தொழிலுக்கு ஆட்கள் வாரா இல்லை, புதிய புதிய ஆட்கள் தொழில் செய்கிறதுக்கு விரும்புகிறாங்க இல்லை.
வராங்க என்ன? ஆ
ஏன்னு சொன்னால் பயங்கர பயங்கர கஷ்டம். அப்போ அது வந்து வெளியில் வேலை செய்தால் அவங்களுக்கு உரிய காசாக தான் இருக்கும்.
ஆ ஓ ஆ, களவு.
இங்கே வந்து களவுகள் கூடி போயிடும் தொழிலில், பயங்கர களவுகள்.
ஆ, அதான் அந்த அண்டையை சொன்னார் இப்போ களவு.
அதை விட அட்டை பண்ணைகளை வளர்த்த உடனே அட்டைகள் வந்து அடப்பட்டு இருந்தால் எங்களுக்கு அந்த மீண்ட வளர்ச்சிகள் இல்லாமல் போயிட்டு அதுகளுக்கெல்லாம் நாசகாலமான ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க.
ஓ ஓ
அப்போ அவையெல்லாம் இந்த பண்ணைகளை கொடுத்து இது பண்ணி எல்லாம் செய்தனாலே இப்போ எங்களுக்கு இனியில் இந்த வறுமை கோட்டுக்கெல்லாம் வாழ்கிறாங்க எங்கள் மக்கள்.
ஓ ம் ஆ
வறுமை கோடுன்னு சொன்னால் ஒரு ஆள் முந்தி உழைக்கிறது ஒரு 5000 உழைச்சா இப்போ 2000 தான் பெறும்.
ஆ, ஒரு ஆளுக்கு 2000 மிஞ்சும்.
ஒரு அண்ணன் பெறும் 2000 இருந்துச்சுன்னா அவங்களுக்கு காணாதானே. மண்ணெண்ணெய் செலவுகள், போட் செலவுகள், மோட்டர் செலவுகள் எல்லாம் சேர்த்தா அவங்களுக்கு காணாது.
ஓ, வேணாம். ஓ ம். இப்போ வெளியில் வந்து ஒரு கூலி என்ன சொன்னால் 3500 ஆகுமா?
3500 ரூபா மேசனுக்கு 3500 ரூபா, கூலிக்கு 3000 ரூபா,
ம். ஓ, 3000. அப்போ ஒரு சாப்பாடு சில கோழி கோழி நம்மளா சி கோழி என்ன விலை இங்கே ஒரு கிலோ?
சாப்பாடு ஒரு கிலோ கோழி 1500 ரூபா.
அப்போ 2500 3500 சம்பளம் கொடுத்து 2500 கோழி வாங்கி வடியாக சாப்பிடல என்ன?
அது ரெண்டாவது கோழி வாங்கி சாப்பிடல சாப்பிடல.
ஆமாம், அதில் கிணறு கேட்டு நான் சொன்னேன்.
அப்படின்னா வெளிநாட்டு தான் யாரும் நீங்கள் யாரும் ஸ்பான்சர் பண்ணால் நாங்கள் அங்கே வந்துவோம்டா அப்படி இதுல எதுவும் செய்யலாம்.
வெளிநாட்டு தான் போகணும். வந்துடல. வெளிநாட்டில உண்மையிலே கஷ்டமான லைஃப் தான்.
ஓ
ஆனா அங்கത്തെ செலவு வந்து அங்கத்துக்கு எங்களுக்கு ஓகே.
ஓகே.
இங்க கொண்டேக்கு கூட தான் தெரியுது.
ஐயா அங்கேருந்து ஒரு கொஞ்சத்தை எடுத்து வச்சு இங்கே ஒன்று தான் நாம் இங்கே கூட.
ஓ, கூட தான் இருக்கு. ஆனா அங்கത്തെ செலவுக்கு அங்கത്തെ சம்பளத்தோட எங்களுக்கு போகுது.
ஓ அது அங்கே 5 பிள்ளைய பெற்றா அதுக்கு சம்பளம்.
இந்த மாதிரி தான் போகுது அங்கே. அதுக்கு நம்ம
இங்கே புள்ள பேத்து வெளியில் வந்தாலும் காசான், செத்தாலும் காசான், தாட்டாலும் காசான்.
எல்லாத்தையும் வெட்டது வந்து அங்க எல்லாத்துக்கும் காசு. நீங்க ஃப்ரீயா இல்லை தண்ணி இங்கே எங்களுக்கு தண்ணிக்கும் காசு, தண்ணி ஃப்ரீ தானே உங்களுக்கு.
ஆ கரண்டை விட்டுறான், தண்ணியை விட்டுறான், இப்போ வீடை விட்ட போறான்.
எங்களுக்கு வந்து உங்களுக்கு இங்கே காசு கொடுத்து தண்ணி வாங்கணும்.
எல்லாம் தண்ணி எல்லாம் எல்லாம் உங்களுக்கு அது அது வந்தது ஓட்ட இது வந்திருக்கு.
எங்களோட உரிமையால வந்து ஃப்ரீ தானே. என்ன பிரச்சனைன்னு சொன்னான்னா, எங்க வெளிநாட்டில் வந்து போகிறதுக்கும் தண்ணி காசு, வர்றதுக்கும் காசு, எல்லாத்துக்கும் காசு தானே அங்கே.
ம் எல்லாம் இங்கேயும் தண்ணி, இங்கேயும் காசு தான்.
ஓ, இங்கே நல்ல தண்ணி காசு தானே.
இங்கே போய் நல்ல தண்ணி விடுறா காசு.
எங்கள் இடத்துல ஃப்ரீ.
உங்களுக்கு புரியுண்டா அது உங்களோட பக்கம் மந்திராடி புரியும்.
ஓ, வந்து இங்கே உங்களுக்கு உப்பு தண்ணி தானே இங்கே.
எங்களுக்கு காசு தான்.
அதால
உப்பு தண்ணியில் கிணத்துல இப்போ நல்ல தண்ணி, நல்ல தண்ணி முழுக்க நல்ல தண்ணி, நல்ல தண்ணி, நல்ல தண்ணி கிணத்துல நீங்கள் அதுக்கு நாங்கள் அள்ளி குடிச்சாலும் என்ன இப்போ காசு தான், எல்லாத்துக்கும் காசு, எல்லாத்துக்கும்.
நல்ல தண்ணி காசு இருக்கும் இங்கே. ஆ, அப்போ ஓகே. ஆ, எல்லாத்துக்கும் காசு, எல்லாத்துக்கும் இப்போ காசு பார்த்தேன். மற்றது வந்து நிறைய பேர் தொழில் செய்றீங்களோ போட்டு நிற்குது.
ஓ ஒரு 1600 பேர்.
அதுதான் வந்து
என்ன இப்போ 1600 பேருக்குள்ள தொழில் என்னமோ தொழில் செய்ய ஒரு முன்னேற்றத்துக்கு ஆக்கள் வர மாட்டாங்க. ஏன்னா தொழில் இல்லை.
ஓ, சின்ன பிள்ளைலாம் வராங்களே வேணும்.
பாருங்க, முந்தைய என்னண்டா எங்கள் அப்பாக்கள் வரைக்கும் பட்டையால் தண்ணி அள்ளி ஊற்றிட்டு அந்த காசை வாங்குறதுக்கு மாதிரி இப்போ இங்கே பட்டையும் இல்லை பொட்டியும் இல்லை.
ஆ, இப்போ வெளிநாடு மாதிரி இல்லையா யாழ்ப்பாணத்தை பார்க்க.
அப்போ நீங்கள் இங்கே இருங்க, நாங்கள் அங்கே
இதான் இருக்க விருப்பம். அங்கேயும் பிள்ளை குட்டியில் இருக்குல்ல.
யாழ்ப்பாணத்தை பார்க்க வெளிநாடு மாதிரி இருக்காம். நீங்க அங்க போகிற, அங்க வர, நீங்க இங்கே இருங்க.
விருச்சில் வாங்க வாங்க. நிறைய பேர் அப்படி இருந்தும் தெரியும் வந்துட்டு இருக்கணும் வெளிநாடு.
ஓ வரங்க, அங்கேருந்து வர்றது இங்கேருந்து ஓ வருமாண்டா அது தண்டை வீட்டை இருந்து வாங்கல, அவனுக்கு வீட்டை கெஞ்சி கொண்டு வந்து வாங்கி கொண்டு அங்கே இறங்க.
நிறைய 28 லட்சம் 30 லட்சம் கட்டி வருது சின்ன. வட்டி கட்டி நிறைய வந்து வீடுகளை வந்து அடைய வச்சு உறுதி அடைய வச்சு போயிடணும்.
நீங்க
இந்த வேலையெல்லாம் இருக்கும். அண்ணன் வேலை தைச்சு கொண்டு இருக்கிறார். வேலை தைக்கிறீங்களா? பாருங்க, நிறைய தைச்சு கொண்டு இருக்கிறேன் பாருங்க. எல்லாரும் சரியா பிஸியாக தான் நிற்கிறேன் பாருங்க. எல்லாரும் இந்த மரத்துக்கு கீழே.
ஜாயின் பண்றான், காசு இல்லாம
ஓ பாருங்க பாருங்க, பழைய வேலையில எல்லாம் தைக்கிறார் என்ன.
கிழிஞ்ச வலையை தைக்கிறான், தைக்காதே என்றாலும் தைக்கிறான், காசு இல்லை.
ஓ, என்ன செய்யறது? தொழில் போத்தானே போகணும். என்ன தொழில் போகண்டாக்கா பாருங்க, நான் தைச்சு கொண்டு இருக்கணும்.
ரோட்டு கிழிஞ்சா தைச்சு தான் போடுவோம்.
ஓ, அதே மாதிரி தான் இதுவும். ஓ, நல்லா அண்ணா காமெடி அடிக்கிறாரு என்ன. ஃபுட்பால் பிளேயர் அண்ணா சொல்ல ஆகணும் என்ன.
சாப்பாடு தேவையில்லை. அவன் மாதிரி வந்து.
இவரோட ரெண்டா சரி பசிக்கா என்ன. பாருங்க, நிறைய வேலைகள் பார்த்தீங்க. போட்டு நாங்கள் உங்களை போட்டே கொண்டு இங்க பூனை நிற்கிறேன். இவங்களுக்கு மீன் துண்டு போடுறாங்க. அண்ணாக்கெல்லாம் அங்கே இருக்கணும். உங்களை வந்து உண்மையிலே சரியான கஷ்டமான வேலை தான் கடத்தல். வா, வணக்கம் வணக்கம். வா, போயிட்டே இருக்கலாம். என்ன நீந்துறீங்களா? ஆ, நீந்துறீங்களோ? ஆ, நீந்துறீங்களோ? வரலாமா?
என்ன கழுவுறீங்களா? பாருங்க, போட்டெல்லாம் கழுவின வந்து போய் என்ன இப்படியே போகிறோம், போகிறீங்களா? தொழில் இப்படியே போகிறோம் தானே போகிறது என்ன? ஏன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறீங்க, ஓவரா க்ளீன் பண்ணுறாங்க. என்ன பாசி பிடிக்குமா? இது பாசி பிடிக்கும் எல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்க ஓடியும். என்ன சோப்போட அரைஞ்சிறீங்க? வணக்கம், எப்படி இருக்கீங்க? இதெல்லாம் கூட போட்டு தான் இல்லை, எல்லாம் தொழிலாளர் தான். நிறைய போட்டு பாருங்க. அங்காலே எல்லாம் அங்காலையெல்லாம் நிற்கிறோம் பாருங்க எல்லாரும். அது வந்து போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டே நிற்கணும். எல்லாரும் வந்து வேலையில ரெடி படுத்தினோம். முடியப்புறம் தனம் தொழிலுக்கு போயினோம். அப்போ எல்லாம் வேலையில் காய பண்ணி எல்லாம் தைச்சு பிஞ்ச பிஞ்ச வேலையிலெல்லாம் தைச்சு கொண்டு இருக்கணும் பாருங்க. அவங்கள இதில் வந்து நிறைய ஆட்கள் நின்று பாருங்க. இஞ்சாலையெல்லாம் எல்லாம் போட் தான், ஃபுல்லாக போட். பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து வேலை இப்போ வேலை சீக்கிரத்தை நிற்கிறீங்களா?
இல்ல இல்ல, கயிறு விட போறோம்.
கயிறு விட போறீங்க. தைக்க பிஞ்ச வேலையை தைக்கிறதா? பிஞ்ச வேலையெல்லாம் தைச்சு போட்டு. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? சாரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன். சொல்லுங்க, எப்படி போக தொழில்?
தொழில் சரியான குறைவு இந்த முறை. இந்த முறை குறைவு. ஒரு வருஷம் இல்லாத இழப்பு தான் இந்த முறை தொழில் எங்களுக்கு. மற்றபடிக்கு மற்ற இதுக்கு மேல் நடந்த இடங்கள் எல்லாம் இப்படியான இழப்பு இல்லை. இந்த வருஷம் நிறைய இழப்பை சந்திச்சிருக்கிறோம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. தொழில்கள் சரியான குறைவால கொஞ்சம் வீழ்ச்சி, கிராமமும் வீழ்ச்சியாக இருக்க ஒழிய வேறு ஒன்றும் இல்லை.
என்ன தைச்சு கொண்டு இருக்கீங்களா?
ஓம் ஓம்.
எல்லாம் அடிக்கடி பீக்குமாக்கும் என்ன?
இது கொஞ்சம் சேதங்கள் தந்து கொண்டு காத்துக்கடல் கூடினா சேதம் கூட.
ஓ, மீனும் பீக்கும் என்ன?
மீன் லேசில் பிக்கிற அளவுக்கு இல்லை.
நண்டோல் பிடி விட்ட தானே? நண்டோலும் வாம்பிடுமா இங்கே?
ஓ, நண்டு, இறால் எல்லாம் எல்லாம் மும்பிடக்கூடிய தொழில் தான் எங்களுக்கு.
சகல மீனும் பெறும்.
எல்லா மீனும் பெறும்.
ஓகே, நன்றி அண்ணா. அப்படியே வாங்க, அப்படியே போவோம். பாருங்க எப்படி இருக்கு. அங்கால வந்து மீன் சந்தை இருக்குது, அதையும் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். அண்ணன் வேறங்க வேலையை கழுவி அடிக்கிறார், அடிச்சு கொண்டு நிற்கிறார். அங்கே வேறங்க வேலையை போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி போகிறேன். ஏன்னா மீன் ஒரு அம்பிட்டு எல்லாம் இருக்குங்க தானே, இதெல்லாம் க்ளீன் பண்ணி போகிறாங்க. அப்படின்னு இந்த மீன் சந்தைக்குள்ளே நிற்கிறேன். மீன் சந்தை முடிஞ்சுதான் நாங்கள் வந்த லேட்டு, அங்கே கோயிலுக்கு போட்டு வேறு லேட்டாக போச்சு. வாங்க இருக்க மீனை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்ப்போம். மீன் இங்கே நிறைய எல்லாம் மீனெல்லாம் முடிஞ்சது போல. வீடியோ எடுக்கலாம் அந்த மீன் வீடியோ எடுக்கலாம். ஆமா, என்ன மீன் அம்மா இது?
இது ஒட்டி.
மற்றது?
அது இது இல்லாத்தி கருவாச்சல்ல.
என்ன விலை போகுது கிலோ?
எதை?
ஒரு மீன் ஒரு விலையா இருக்கும்?
இது ஒரு நாளைக்கு ஒரு கிலோல போகும் ஐயா. ஒரு நாளைக்கு ஒரு கிலோ. இது இப்போ இன்றைக்கு நாளைக்குண்டா இவ்வளோ 500 ரூபா, இன்றைக்கு இவ்வளோ 300 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். வெள்ளிக்கிழமை அன்று.
எத்தனை திறந்து போட்டுருக்கீங்க? ஏழியம் போட்டுருக்கீங்க.
8 மணிக்கு
12:30.
இதெல்லாம் சேம் மீன் தானே?
எல்லாம் சேம்.
நல்ல டேஸ்ட் தானே?
ஓ, ஒட்டி பேசாங்க.
கூழெல்லாம் காய்ச்சா
ஓ, கூழ்.
பொரிக்க நல்லா இருக்கும்.
ஓ, கறி குழம்பு, குழம்பு.
கறி குழம்புக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
அதான் நான் நாங்கள் வந்தாங்களா அங்கே கோயிலுக்கு, அப்போ எதையும் பார்த்துட்டு போவோம் வந்து. அதான் காட்டுவோம். நாளை விடியல வந்து சந்திக்கலாம். அங்கேயும் இருக்குவாங்க. ஓ, இங்கே பார்த்துட்டு போய் வரேன். அங்கே பார்த்துட்டு பாருங்க. இங்கே பெரிய மீன் எல்லாம் வச்சிருக்கீங்க அண்ணா. என்ன மீன் அண்ணா சொல்லுங்க.
எவ்வளோ மீன் கிடக்கு, சிறையா கிடக்கு.
என்ன விலை இது கிலோ? கிலோ மீன்?
அது கிலோ வந்தா 800 ரூபா முடியும்.
800.
இவ்வளோ மீன்.
இது இந்த மீன்?
அது இலாத்தி.
ஆ, இலாத்தி. இது வந்து கலரு மீனை பார்த்தீங்க. கலரு மீனை பாருங்க எப்படி இருக்கு. தீ காட்டும். கலரு மீனை பார்த்தீங்க அப்படி நல்ல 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 ஃப்ரெஷ் மீன். இங்கே வந்து கூடுதலாக ஃப்ரெஷ்ஷாக வரும். உடனுடனே
உடனே பிடிக்கிறது.
நன்றி அண்ணா. ஆமா, இறால் வச்சுக்க பாருங்க, இறால்.
ரூபா கிலோ அங்கெல்லாம் வேண்டும். இது 800.
800 இந்த இது இறால் இந்தலாம்?
அது 1000 ரூபா.
1000 எல்லாம்.
இல்ல இல்ல, ஒரு கிலோ 3000 ரூபாய் இப்ப.
இது 1000 ரூபா, 3000 ரூபா.
500.
500 ரூபா.
இது 500.
ஓகே அண்ணா, மீன் வாங்க வந்துருங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன கணக்கு வாங்கிட்டு வரீங்க?
ஓ.
என்ன இந்த கூழ் ஆற்ற போறீங்களா இல்லை?
இல்லை இல்லை, கறிக்கு.
கரைக்கு தானே?
ஓ.
பாருங்க மீன் எல்லாம். இது என்ன மீன்? கலர் திருக்க திருக்க என்ன திருக்க மீன். ஐயாக்கு வந்து இங்கே நண்டு உயிரோடு இருக்கு மாதிரி பாருங்க நண்டு. அண்ணா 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 ஐயான்னு ஊருக்கு பேசுறீங்க அண்ணா. நண்டு ஜோக் ஜோக்கு. இந்த நல்ல எல்லாரும் ஜோக் அடிக்கணும். அதுல போட்டி தான். இதுல நண்டு பாருங்க. என்ன விலை கிலோ அண்ணா?
அது கிலோ 500 ரூபா.
கிலோ 500. இது என்ன மீன் வித்தியாசமா இருக்கு?
இது பருத்தி விழா, பருத்தி விழா.
ஆ, பருத்தி நல்ல படியா இருக்கு என்ன?
பருத்தி விழா மணியா. பொரிச்சு சாப்பிட சும்மா சட்டப்படியா.
பொரிச்சா சூப்பர் சட்டப்படி இருக்கு.
இது போய்.
ஆ, இது போய் என்ன?
யாருக்கு சொல்றீங்க?
நான் யூடியூப்ல போடுவேன். ஓ, போட்டுருக்கேன், காட்டிக்கிட்டு இருக்கேன் வீடியோ வந்து. இங்கே கனவா என்ன இல்லை கிலோ?
2400.
ஆ, மீன் வடியாக காட்டு மீன். இது என்ன மீன்? திரளியா?
இது ஊடா திரளி.
ஆ, ஊடா ஊடா திரளி.
ஊடா திரளி, ஊடா திரளி தான், ஊடா திரளி.
நல்ல நண்டு என்ன? நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. எல்லாம் கூடுதல் அஞ்சு வந்து தொழிலாளர் வந்து வாங்கிட்டு வரும் வேணும்.
பவர்ஃபுல்.
இதை வந்து வாங்கிட்டு போயிடும் எல்லாரும் இங்கே என்ன தொழிலாளர். இந்த இது என்ன மீன் ஐயா?
சரியா சரியா.
சரியா.
இது சரியா.
மீன் அங்கால மீன் பட்டி கருவாடு இங்கே இல்லை என்ன?
கருவாடு இருக்கு.
ஆ, விற்கிறீங்களா? ஆ, அங்கால மீன் பட்டிடுமா?
அது வச்சாங்க.
இங்கே அண்ணன் மீன் வெட்டுற மீன் ஒன்று விரையில் போட வெட்டுறதுக்கு. ஆ, என்னங்க வாங்க இங்கே அண்ணன் என்ன மீன் வெட்டுறீங்க? ஆ, சொல்லுங்க மீனை பற்றி. அப்படி இந்த என்ன மீன் இது?
இது பைந்தி. இது முள்ளுக்குள்ள எல்லாம் சாப்பு போடணும் அந்த மாதிரி.
சரியா, நல்ல மீன். வெட்டு வா, வெட்டுறீங்க, வெட்டி கொடுக்குறீங்களா? ஆ, நீங்கள் வெட்டுறதுக்கு இருக்கிறீங்களா?
வெட்டுறதான் நான் செய்யறேன். கருவாடு சாமான் இருக்கு, பேத்தி எல்லாம் எல்லாம் செய்யறேன்.
ஆ, எல்லாம் செய்கிறீங்களா? ஆ, நல்ல மீன், பெரிய மீன் என்ன?
ஓ.
எத்தனை கிலோ வரும்?
ஆ?
எத்தனை கிலோ வரும்?
இது இப்படியா 2300 ரூபாய்க்கு கிடைக்குது.
ஆ.
இது ஒரு 1.5 கிலோ பாஸ் பண்ணும்.
1.5 கிலோ பாஸ் பண்ணணும். நல்ல மீன்.
ம்.
போய் கட்டுமா மீன்?
ம்.
இந்த வெள்ளிக்கிழமை.
வெள்ளி நாளைக்கு தான் மீன் கூட வரும்.
வெள்ளிக்கிழமை கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். ஆ நல்ல மீன் சூப்பராக இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. ஆள் எவ்வளோ எஸ்பி எவ்வளோ ஆழமா தொழில் செய்கிறீங்க? சரியா நல்லா வெட்டுறேன் பார்த்தீங்களா? பாருங்க, செயலெல்லாம் அப்படி சீவுறாங்க பாருங்க.
ம். எதில் இப்போ ஆணி இது ஆணிப்பலகை, ஆணிப்பலகை இது.
எப்படி பாருங்க, அதுக்கு செயலுக்குன்னு இப்படி வச்சுருக்கீங்களா?
அப்படி எடுத்து வெட்ட ஆ?
எல்லாம் அப்படி பார்த்தா வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா பொம்பளையா காய்க்கிறீங்க.
எல்லாம் அப்படிதான் உங்க போறதா
இதுக்கு மட்டும் இங்கே ஒன்று, இதுக்கு மட்டும் லைவ் இங்கே ஒன்று. என்னத்தை கண்டு?
காசு கேட்க காசு மேய்ச்சே முடியாது.
கிங் குடிசா.
இங்குடி சாவு. காசை வச்சு நான் போய் கொண்டா போறோம்.
லைவ்ல கொண்டு காசு பணம் இருந்தது. ஜாலியா இருக்கணும். எனக்கு உண்மையிலே இங்க பிடிச்சிருக்கு எல்லாரும் பார்க்க. நல்ல ஜாலியா இருக்கீங்க. எங்கட லைவ் ஜெயில் லண்டன்ல இருந்து
ஆ.
வா, காட்டிட்டு வரணும். நன்றி அண்ணா. வெட்ட போறீங்களா? இப்போ வெட்ட போறீங்களா? வெட்ட போறீங்களா? அப்போ வெட்டி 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 பார்த்துட்டு ஆள் எடு, வழியா எடு.
முகத்தை எடுத்தாலும் முகத்தை ஏன் பையில காட்டு.
ஓ, வழியா. வழியா.
மீன் வெட்டாக்க சரிஞ்சா வெட்டும்.
சரிஜேக்கா போட்டு விடு.
மீன் பார்த்தா கையில வெட்டும். அது சரியா? கொஞ்சம் அழைக்கிறீங்க.
ஆ, வழியா, வழியா கழுவுறேன், கழுவி வெட்டுறேன். எப்படி கழுவுறேன் பாருங்க.
அது கால்.
அது கடைசியா ஆ?
இப்ப வீடியோ எடுக்கிறாரு தான் இப்ப கழுவுறேன். இல்லாட்டி கழுவ மாட்டேன்.
கழுவ மாட்டேன். பாத்தீங்களா மக்களே, வீடியோ எடுக்கிறது தான் கழுவுறேன்.
அது பொறாம.
அப்புறம் வேலை.
அது பொறாமையில காய்க்கு.
நாங்க பண்ணா காய்க்கிறோம், சீரியஸா இருக்கேன்.
அது பொறாம காய்க்கு.
வேற எப்படி எப்படி வெட்டுறான்னு வேற. ஒரு ரத்தத்தை பாத்தீங்க, ஒரு ஃப்ரெஷ் மீன் பாத்து கூட்டி தூக்கி காட்டுங்க ஒரு வீடியோக்கு. அந்த ரத்தத்தை பாருங்க, உடன் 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 மீன் பாருங்க, ரத்தத்தை பாருங்க அப்படி என்ன. ரத்தத்தை பாருங்க, உடன் மீன் பாருங்க. நீங்க நம்புவீங்களா? பக்கத்துல கடல், உடனே வந்த மீன். பட்டு வேற இடத்துல எப்படி வரும்? பாச ஒரு மீன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியுமா என்ன? பாருங்க, எப்படி எப்படி வெட்டுறாங்க சதா. இதை பொரிக்க நல்லா இருக்கும் என்ன?
கறிக்கே நல்லா இருக்கும்.
நல்ல சூப்பரா இருக்கு. நல்ல மீன். மீன் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிருக்கோம் மக்களே.
முள்ளெல்லாம் சாப்பிட்டு போடணும்.
முள்ளெல்லாம் சாப்பிடுவோம். ஆ, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. அண்ணா இந்த மீனை காட்டுங்க, இதில் சுட்டி வச்சுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக வந்து எல்லா மீனையும் பார்த்துருக்கலாம். நிறைய மீன் ஏர்லியாக வந்து எல்லா மீனையும் பார்த்துருக்கலாம். பாருங்க மீன் எழுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மை பாசூர் மக்கள் சூப்பர் மக்கள், நல்ல காமெடி விட்டு நல்லா காய்ச்ச. நான் மீன் சந்தைக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் லேட்டாக போச்சு. நாங்கள் கோயிலுக்கு வந்தாங்க, வீட்டை ஊரில் வீட்டை உரிமையில வந்து வீடு கிடையாது. நான் பஸ்ஸில் வந்து நான் ஆட்டோவில் ஒன்றும் பெறையில. இந்த பஸ்ஸில் வந்தால் இங்கே ஈஸி ட்ராவலிங், எல்லா இடத்துக்கும் போகலாம். ரங்கி இன்னும் இடத்துல ரங்கி ரங்கி வரலாம். ஆட்டோன்னு சொன்னால் தெரியும் தானே, கிணையர் அன்றைக்கி அவங்களுக்கு கிண காசு கொடுக்கணும். இது பஸ்ஸுன்னு சொன்னால் ஈஸி.
வந்து அங்கால மீன் சந்தையெல்லாம் மாதிரி எடுத்து நான் வந்து மீன் சந்தை நான் சொன்னேன், விடிய வெளியே வந்தால் உங்களுக்கு கூரை எல்லாம் எடுத்துருக்கலாமா, நீங்கள் அப்புறம் ஒரு நாளைக்கு வாங்கன்னு சொன்னேன். உண்மையில பாசையூர் நல்லா இருக்கு பாருங்க மக்கள். இப்போ நான் இந்த இதில் ரொட்டி கடை இருக்குது, சரியான பசி, சாப்பிட போகிறோம். என்னென்னு சொன்னால் நான் முதல் இங்கே இலங்கைக்கு வந்த உடனே ஒரு 2 கிழமைக்கு சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சாப்பாடு கொஞ்சம் பசிக்குதில்ல, கொள்ளையில். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து கொஞ்சம் பழகிட்டு அப்போ கொஞ்சம் இப்போ சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. முதல் ஃபர்ஸ்ட்லேயே சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மக்களே. வாங்க ரொட்டி கடையை போவோம், என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா பீஃப் பொரியலும் குழம்பும் எடுத்துனாங்க, ரொட்டியும். கடற்கரை சைடில் இந்த கடை இருக்குது. இப்போ அதெல்லாம் சாப்பிட போகிறோம் பாருங்க. கேனா அப்புறம் இப்போ கடை சாப்பாடு சாப்பிட போகிறோம். உங்களால் வந்து கூல் ட்ரிங்க்ஸும் ரோலும் தான் சாப்பிட்டு வந்தேன் நான். இன்றைய தான் கடை சாப்பாடு ட்ரை பண்ணி போகிறேன் சொன்னேன் தானே முதல்ல நான். பாருங்க, இதுதான் ரொட்டி. ஆ, பெப்சி தாங்க உண்டு. சின்ன தாங்க, சின்ன. ஆ, பார்த்தீங்க சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. பீஃப் பொரியலும் குழம்பு நல்லா, பீஃப் பொரியல் நல்லா வெங்காயம் ரொட்டியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கும் சாப்பிட. இந்த கடையெல்லாம் ரொட்டி சாப்பிட்டாங்க, சூப்பராக இருந்தது. பீஃப் பொரியலும் ரொட்டியும் சூப்பராக இருந்தது, கறியும் தந்தது. உண்மையிலே இந்த மக்கள் சூப்பர் மக்கள், நல்லா காமெடி எல்லாம் அடித்து கதைக்கணும், நல்லா இருந்து நாங்கள் நல்லா ஹாப்பியாக இருந்தது. மற்ற வந்து இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன் மக்களே. உண்மையாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது புதுசாக வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை தட்டி போட்டு பாருங்க. உண்மையாக எனக்கு வந்த நல்ல சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இப்போ டவுனுக்கு போக போகிறோம், பஸ் வரப்போகுது, நான் கிளம்ப போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம் அடுத்த காணொலி. பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க மறக்காம. ஓகே, பாய்.